ஓம் ஸ்ரீ நாராயணியை நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில் தசாபுத்தி பரிகார ஸ்தலங்கள் பற்றி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவருக்கும் நடக்கக்கூடிய தசாபுத்தியானது நன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும், தீமையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த வகையில் திசாநாதனோ புத்திநாதனோ சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கும் பொழுது அதற்குரிய பஞ்சபூத ஸ்தலங்களை நாம் வழிபட்டு வரும் பொழுது துன்பங்களிலிருந்து நன்மை பெறலாம் என்பது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரங்களில் திசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கும் பொழுது நிலத்தத்துவமான காஞ்சிபுரம் கோயில் சென்று வழிபட்டு வரும் பொழுது நமக்கு நன்மையை கிடைக்கும். அதுபோல திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் போன்ற நட்சத்திரங்களில் திசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கும் பொழுது நீர் தத்துவமான திருவானைக்காவல் சென்று வழிபட்டு வரும் பொழுது துன்பம் நீங்கி நன்மை பெறலாம். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம் போன்ற நட்சத்திரங்களில் திசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கும் பொழுது நெருப்பு தத்துவமான திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வந்து வழிபட்டு வரும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும். அதுபோல கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம் போன்ற நட்சத்திரங்களில் திசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கும் பொழுது காற்று தத்துவமான காளகஸ்தி சென்று வழிபட்டு வரலாம். அதுபோல அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் திசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கும் பொழுது ஆகாய தத்துவமான சிதம்பரம் சென்று வழிபட்டு வரும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும். போ இது போன்று தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த தசாபுத்திநாதர்கள் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களை கொண்டு அதற்குரிய பஞ்சபூத ஸ்தலங்களை நாம் வழிபட்டு வரும் பொழுது துன்பம் நீங்கி நன்மை அடையலாம். அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது போன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஜாதகம் பார்க்கவும் எழுதவும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.